வாகை தமிழ்ச்சங்கம் வாகை மகளிர் மன்றத்திற்கு என் இனிய வணக்கம். என் பெயர் ரம்யா. இன்றைய தலைப்பு தற்கொலை தடுப்பு. தற்கொலைனா என்னங்க? தற்கொலைனா தான் உயிரை தானே மாய்த்து கொள்வது தான் தற்கொலைன்னு சொல்கிறாங்க. இதே வந்து தற்கொலை முயற்சினா நம்ம எதுக்கு உயிரோடு இருக்கணும்னு சொல்லி தற்கொலை செய்யும் போது ஒரு சில நிலையில் அவங்கள காப்பாற்றப்படுகின்றார்கள். இது தற்கொலை முயற்சி இல்லாத மாதிரியான மனநல பாதிப்பு உள்ளவங்களுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில் மன அழுத்தமோ மன சோர்வோ, அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான மாத்திரைகள் உட்கொள்வதனால இல்லையா, அதை தாண்டி அவங்களுக்கு அதிகப்படியான கொந்தளிப்பு, தன்னை தானே காயப்படுத்தும் போது அவங்களுக்கு என்ன ஆக போகுது, ஒரு சில நேரத்தில் தற்கொலை காப்பாற்றப்படுகின்றார்கள். இதே உண்மையாக மன அழுத்தமோ மனம் பயமுறுத்துறதுனால செய்யும்போது ஒரு சில நேரங்களில் அவங்களே காப்பாற்றப்பட முடியாமல் போகிறது. ஒருத்தவங்க எனக்கு தற்கொலை எண்ணம் இருக்கும்னு சொல்லும்போது அவரை வந்து அந்த எண்ணத்தை அலட்சியப்படுத்தாமல் அந்த எண்ணத்தையே நம்ம முக்கியத்துவம் கொடுத்து அவருக்கு அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வர நம்ம உறுதுணையாக இருக்கணும். தற்கொலை எண்ணங்கள் வருதுன்னா அவருக்கு முதலாக வந்து மனநல பிரச்சனையின் முதல் அறிகுறியாக இருக்கிறது. அவரை வந்து அலட்சியப்படுத்தாமல் மனநல மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது மிக நல்லது. அதை தாண்டி இது தற்கொலைனா தற்கொலை ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக பக்கம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதை வந்து எப்படி நம்ம இது தடுக்கலாம்? இவர்களை வந்து தனிமையிலே விடவே கூடாது. அதை தாண்டி அவங்களுக்கு உணர்வுகளை நம்ம அலட்சியப்படுத்தாமல் முக்கியத்துவம் கொடுத்து இருக்கணும். அவர்களின் முடிவுகளை அவர்களே எடுக்காமல் அவங்க வீட்டாள்களோ நம்பிக்கையான உள்ள நபரோ இல்லை வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் கலந்து யோசித்து அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர ஒரு தீர்வு எடுக்க உறுதுணையாக இருக்கணும். இந்த வருடத்தின் 2024இல் தற்கொலை தடுப்புக்கான கரும்பொருள் என்னதுன்னா, நம்ம பிரச்சனைகளுக்கு தற்கொலை தீர்வல்ல, தயக்கம் விட்டு தற்கொலை எண்ணங்களையும் அவர்களுடைய உணர்வுகளையும் நம்ம பகிர்ந்துக்கணும். அந்த தற்கொலை முயற்சிகளை முறியடிப்போம். நன்றி, வணக்கம்.